ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, பணம் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார வெள்ளம் போல பாய்ந்து வருவதற்கு முன் உங்களில் நிகழும் மிகப்பெரிய அடிப்படை மாற்றம் அது உங்களுடைய மனநிலைங்க. நமக்கு தெரிந்த செல்வந்தர்கள் ஏங்க இவ்வளவு நம்பிக்கையோட இருக்காங்க? அவர்களுக்கு மட்டுமே அந்த ரகசியம் தெரியுமா என்ன? ஆமாங்க, அவர்களுக்கு ரகசியம் தெரியும். அதுதாங்க நம்பிக்கையின் சக்தி. திங்க் அண்ட் க்ரோ ரிச்ல Napoleon Hill சொன்ன வார்த்தை இதுதாங்க. Whatever the mind can conceive and believe, it can achieve. அதாவது மனிதனின் மனம் எதை எண்ணி எதை ஆழமாக நம்புகிறதோ அதை நிச்சயம் அடைந்தே தீரும். பணம் சேர்வது என்பது கடினமான விதி அல்ல. அதை அடைவதற்கான மனநிலையை உருவாக்குவதுதான் நீங்க சவாலான விஷயமா இருக்கு அப்படிங்கிறாருங்க. நீங்க அதீத கற்பனை கவலைகளோடு, அதாவது நாளை எனக்கு என்ன ஆகுமோ என்ற பயம், எனக்கு இந்த மாதிரியான சூழல்கள் வருமா, அதாவது இக்கட்டான சூழல்கள் என்னுடைய வாழ்க்கைக்குள்ளார வந்துருமோ அப்படிங்கிற சந்தேகம், இப்படிப்பட்ட அலைகழிக்கும் உணர்வுகளோடு வாழ்ந்தால் பணம் உங்களை விட்டு விலகி ஓடிருங்க. ஏன்னா பிரபஞ்சம் உன்னிப்பா கவனிக்குதுங்க. உங்களுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை அல்ல, உங்கள் உள்ளத்தில் எழும் உணர்வுகளின் அலைவரிசையை மட்டும்தாங்க கவனிக்குது. Robin Sharma தன்னுடைய the monk who sold his Ferrari புத்தகத்துல இதை தாங்க அழகா சொல்லியிருக்கிறாரு. All that you are seeking is within you to find. All that you are looking for will come to you once you have settled down within. அதாவது நீங்கள் வெளியில் தேடுவது எல்லாம் உங்களுக்குள் ஒரு அமைதியை அடைந்த பின் தானாகவே உங்களை தேடி வரும். ஆமாங்க, இதுதான் முதல் ரகசிய அறிகுறிங்க. பணம் சேருவதற்கு முன்னாடி உங்களுக்குள்ளார ஒரு அசாதாரணமான அமைதி தோன்றும். என் வாழ்க்கை மாறப்போகுது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்ற ஆழமான உறுதியான நம்பிக்கை உங்களுக்குள்ளார வருங்க. இதுதாங்க பணம் உங்களை நோக்கி வரும் முதல் மற்றும் மிக முக்கியமான சிக்னலை. அடுத்து நன்றி உணர்வுங்க. பிரபஞ்சத்தினுடைய கதவை திறக்கக்கூடிய மிக அற்புதமான சாவி இதுதாங்க. பிரபஞ்சத்தின் விதிகளை தெரிந்த பணம் ஈர்க்கும் மனிதர்கள் எல்லோருமே ஒரு பொதுவான பழக்கத்தை மிக ஆழமாக வச்சிருந்தாங்க. அவர்கள் பிரபஞ்சத்துக்கு தினமும் நன்றி சொல்லுவாங்க. நீங்க இப்போது உங்களிடம் இருப்பவற்றுக்கு நன்றி சொல்ல தொடங்கும் போது உங்கள் உள்ளத்தின் அலைவரிசை முழுவதுமாக மாறுதுங்க. வெற்றி, செல்வம், புதிய வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் அதே உயர் அலைவரிசையில உங்களை தேடி வருதுங்க. அமெரிக்க எழுத்தாளரும் விஞ்ஞானியுமான டாக்டர் ஜோ டிஸ்பென்சா இதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிறாருங்க. When you say thank you in the present moment, you are already shifting into the receiver of your future.
அதாவது என்ன சொல்றாருன்னா, நன்றி சொல்லும் அந்த தருணத்துல நீங்கள் ஏற்கனவே அந்த செல்வத்தை பெற்றவராக மாறுகிறீர்கள். நன்றி உணர்வு தான் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய காந்தம்ங்கிறாருங்க. அதுதாங்க பணம் ஈர்ப்பதற்கான மிகப்பெரிய ரகசியம். நீங்கள் பெறுவதற்கு முன்பே மனதார நன்றி சொன்னால் பிரபஞ்சம் அதை உங்களை நோக்கி வேகமாக அனுப்புங்க. இப்போதே உங்களுடைய கண்களை மூடி உங்களுடைய இரண்டு கைகளையும் அப்படியே உங்களுடைய இதயத்துல வச்சு இதயபூர்வமாக அப்படியே நன்றி சொல்லுங்க. எனக்கு வரப்போகும் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் இந்த நிமிடத்தில் என்னிடம் இருப்பதற்கும் மனதார நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்க. அதுதாங்க இரண்டாவது அறிகுறி. நன்றியுணர்வு உங்கள் உள்ளத்தையும் சிந்தனையையும் கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும். நீங்க யார்ட்டையும் போய் ஒரு புகார் கூட சொல்ல மாட்டீங்க. எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா நல்லதை தான் பார்ப்பீங்க. நீங்கள் பார்க்கும் எல்லாவற்றையும் உங்களுக்கு பிடிக்கும். எல்லாத்துலயும் அந்த இறைசக்தியின் ஆசீர்வாதம் இருப்பதை உங்களால கண் கூட பார்க்க முடியுங்க. அடுத்து நம்பிக்கையின் வலிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல உலகமே பெரும் பொருளாதார மந்த நிலையால் உழன்றது. எல்லோர் முகத்திலும் கவலை, நம்பிக்கை இழப்பு. அப்பதாங்க Napoleon Hill இந்த மந்திர வரிகளை எழுதினாருங்க. அவர் ஒரு வார்த்தை கூட யோசிக்கல, எழுதினாரு. டைரக்டா அப்படியே எழுதினாரு. Whatever the mind can conceive and believe it can achieve. அவர் கையில பணமே இல்ல. ஒரு சவாலான சூழல்ல தான் தன்னுடைய புத்தகத்தை எழுதினாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த புத்தகம் பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாத்திக்கிட்டே இருக்குதுங்க. அவரின் குரல் இன்றும் ஒரு விதமான மந்திரம் போல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. உன்னிடம் உள்ளதெல்லாம் இந்த நம்பிக்கை மட்டும்தான், அது இருந்தா செல்வம் உன்னை தேடி வரும். இதுதாங்க அவர் சொல்லியிருக்கிற விஷயம். Robin Sharma முதல்ல ஒரு சலிப்பான மன அழுத்தத்தில் உள்ள வழக்கறிஞராக தான் இருந்தாரு. அவருக்கும் வாழ்க்கை கசந்தது. ஒரு நாள் திடீரென்று தன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடிவு செஞ்சாரு. அவர் தன்னுடைய மேடை பேச்சின் போது ஒரு முறை சொன்னாரு, change is hard at first, messy in the middle and gorgeous at the end. மாற்றம் தொடக்கத்தில் கடினமாக இருக்கும், நடுவில் குழப்பமாக இருக்கும், ஆனா முடிவுல அது மிக அழகாக இருக்குங்க. நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஒரு விஷயத்த மாத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படியே மாத்திக்கிட்டே வருவீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே மாத்திக்கிட்டே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டே இருப்பீங்க. நடுவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துரும். என்ன இது நடக்குமா நடக்காதா, இது சரியா வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழல் உங்களுக்குள்ளார வந்து வந்து போயிட்டே இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் நீங்க ட்ரை பண்ணி அதே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்க, முடிவுல பாத்தீங்கன்னா அது மிக அற்புதமான ஒரு ரிசல்ட்டை நம்மளுக்கு கொடுத்துருக்குங்க.
அவர் என்ன சொல்றாருங்க? மாற்றம் தொடக்கத்துல கடினமா இருக்கும், நடுவுல குழப்பமாக இருக்கும், ஆனா முடிவுல மிக அழகாக இருக்கும் அப்படின்ட்டாரு. அவர் தினமும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து தியானம் செய்ய தொடங்கினாரு. ஃபைவ் ஏஎம் கிளப் என்ற அந்த ஒரு பழக்கம் தான் அவரை உலகின் முன்னணி வாழ்வியல் பயிற்சியாளராக கோடிக்கணக்கானவர்களின் வழிகாட்டியாக மாத்துச்சுங்க. இதிலிருந்து நாம மிக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய உள்ளம்தான் நமது வெளி வாழ்க்கையினுடைய மிக துல்லியமான பிரதிபலிப்புங்க. உள்ளம் அமைதியானால் செல்வம் நம்ம கிட்ட பாய்ந்து வருங்க. அன்பானவர்களே, இப்போது நம்ம சொன்ன இந்த மனநிலை மாற்றங்கள் உங்களுக்குள் நிகழ்ந்து விட்டால் பிரபஞ்சம் உங்களுக்கு செல்வத்தை அனுப்ப தயாராகிவிட்டது என்று தாங்க அர்த்தம். அப்போது அது உங்களுக்கு அனுப்பக்கூடிய அந்த பத்து ரகசிய சிக்னல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? முதல் சிக்னல் என்னன்னு பாத்தீங்கன்னா, உள் அமைதி அசுர வேகத்துல அதிகரிக்குங்க. நீங்க இனி எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் பயப்படவே மாட்டீங்க. உறுதியான நம்பிக்கை உங்கள் உள்ளத்துல ஒரு கோட்டையை போல உருவாகுங்க. இரண்டாவது சிக்னல், சிறிய வாய்ப்புகள் திடீரென்று உங்களுடைய கண்ணில் படுங்க. சின்ன சின்ன வேலை வாய்ப்புகள், புதிய அழைப்புகள், நீங்கள் சாதாரணமாக படிக்க நேரும் ஒரு செய்தி, உங்கள் நண்பர் சொல்லும் ஒரு யோசனை, இதெல்லாமே பாத்தீங்கன்னா பணத்துக்கான வழிகளாக இருக்குங்க. மூன்றாவது சிக்னல், நீங்கள் பிறருக்கு உதவ தொடங்குவீர்கள். பணம் என்பது ஒரு ஆற்றல், அது தாராளமான உள்ளங்களுக்கு மட்டுமே வருதுங்க. ஜெனரஸான பீப்புளுக்கு மட்டும்தான் அது வரும். நீங்க பிறருக்கு பணம் கொடுத்தாலோ உதவினாலோ அந்த பணம் இரட்டிப்பாக உங்களிடம் வருங்க. நான்காவது சிக்னல் என்னன்னு பாத்தீங்கன்னா, பழைய கடன், தடை, சிக்கல்கள் தானாக நீங்குங்க. நீங்க பழைய கடன்களெல்லாம் அடைப்பீங்க. தடைப்பட்டிருந்த வேலைகள் தானாக நகரத் தொடங்கும். பிரபஞ்சம் உங்களுடைய பாதையை சுத்தம் செய்கிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஐந்தாவது சிக்னல், நீங்கள் சிந்திக்கும் நல்ல விஷயங்கள் வேகமாக நிஜமாகுங்க. நீங்க சில நல்ல விஷயங்களை எல்லாம் நினைக்கும் போது அதை அடுத்த இருபத்தி நான்கு அல்லது நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துருங்க. இதைத்தாங்க மேனிஃபெஸ்டேஷன் என்று சொல்றாங்க. ஆறாவது சிக்னல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பணம் பற்றிய குற்ற உணர்வை விடுவிச்சிருவீங்க. பணம் ஒரு அசுத்தம், பணம் கஷ்டப்பட்டாதான் வரும், இந்த மாதிரியான பழைய வேதாந்த சிந்தனைகளை எல்லாம் முழுசா உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களுடைய எண்ணத்திலிருந்து அப்புறப்படுத்திடுவீங்க. பணம் ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு நம்ப தொடங்கியிருப்பீங்க. ஏழாவது சிக்னல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்க உங்களை மதிக்க தொடங்குகிறீர்கள். நீங்கள் உங்கள் உடல் மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பீர்கள். உங்களை நீங்கள் மதிப்புடன் பார்த்தால்தான் பிரபஞ்சம் உங்களுக்கும் அதே மதிப்பை தரும்.
எட்டாவது சிக்னல், அசாதாரணமான அமைதி, உள்ளே ஒரு நிம்மதி. உங்களுக்குள் ஒரு பிரம்மாண்டமான நிம்மதி இருக்குங்க. எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார சரியா போயிட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆனந்தமான நிம்மதியான உணர்வு அப்பப்போ உங்களுக்குள்ளார வந்து ஒரு துள்ளலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒன்பதாவது சிக்னல், புதிய வெற்றிகரமான மனிதர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார வருகிறார்கள். நீங்கள் யாரிடமிருந்து பணமும் அறிவும் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த சரியான நபர்கள் சரியான நேரத்துல உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார உங்களுக்கு நெருக்கமாக வருவாங்க. பத்தாவது சிக்னல், நீங்கள் காரணமின்றி நம்பிக்கையுடன் சிரிப்பீங்க அடிக்கடி. வெற்றிகரமான மனிதனின் மிக முக்கியமான அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் காரணமின்றி புன்னகைப்பது தாங்க. அது நான் தயாராகிவிட்டேன் என்று பிரபஞ்சத்துக்கு நீங்க அனுப்பக்கூடிய இறுதியான சிக்னல் தாங்க. ஆமாங்க, பணம் ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி அதிவேகமாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறிகள் தான் இந்த பத்து அடையாளங்களுங்க. இப்ப அப்படியே உங்களுடைய கண்களை மூடுங்க. இந்த நிமிஷமே நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நொடியே அப்படியே உங்களுடைய கண்களை மூடுங்க. நீங்க ஒரு அமைதியான ரம்மியமான இடத்துல இருக்கிறீங்க. உங்களுடைய மூச்சு மெதுவா அப்படியே ஆழமா இயங்கிக்கிட்டு இருக்கு. உங்களை சுற்றி பிரபஞ்சத்திலிருந்து, அதாவது நட்சத்திரங்கள் கோள்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து பொற்கதிர் போல அப்படியே கோல்டன் கலர்ல அலை அலையாக அங்கிருந்து நட்சத்திர தொகுதிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கிருந்து அப்படியே உங்களை சுத்தி அப்படியே பரவுறதா கற்பனை பண்ணுங்க. உங்களை சுற்றி மட்டும் இல்ல, உங்களுடைய உடலுக்குள்ளும் அப்படியே பரவுது. நீங்க இருக்கக்கூடிய அறை முழுவதும் பரவுது. அந்த ஒளி பிரபஞ்சத்தினுடைய வரம் பெற்ற அற்புதமான செல்வம். அந்த பிரகாசமான ஒளிக்குள் பணம், புதிய ஆசீர்வாதம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஆரோக்கியமான வாழ்க்கை அனைத்தும் வெள்ளம் போல பாய்ந்து உங்களை நோக்கி வருவதை அப்படியே உணருங்க. உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு உறுதியான குரல் கேக்குங்க. நான் இப்போது செல்வத்தை பெற தயாராக இருக்கிறேன். செல்வம் என்னுடைய வாழ்க்கைக்குள் பல்வேறு சூழல்களிலிருந்தும் வந்து கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கையை நான் நம்பிக்கையோடு அணுகுகிறேன். எனக்கு கிடைத்த இந்த மகத்தான வாய்ப்புகளுக்கு கோடான கோடி நன்றிகள். எனக்கு இந்த தருணத்தில் கிடைத்து கொண்டிருக்கும் அனைத்து பண ஆசீர்வாதங்களுக்கும் மனதார நன்றி கூறுகிறேன். நான் பிரபஞ்சத்தின் வரம் பெற்ற செல்வ ஆற்றலுடன் ஒன்றாக இருக்கிறேன்.
அன்பானவர்களே, நீங்க இப்போது பணத்தின் ஆற்றலோடு பிரபஞ்சத்தின் செல்வத்தோடு முழுமையாக இணைந்துள்ளீர்கள். இனி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறுங்க. அமைதியாக இருங்கள், அதை ஆழமாக நம்புங்கள், மனதார நன்றி சொல்லுங்க. செல்வம் உங்களை சுற்றி எப்பொழுதும் நிறைந்தே இருக்குங்க. அன்பானவர்களே, Napoleon Hill சொன்னது போல, riches begin with a state of mind. நீங்க இந்த பத்து அறிகுறிகளை உங்களுடைய வாழ்க்கையில் காண தொடங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஏற்கனவே பணக்காரர் தாங்க. ஏன்னா பணத்தின் விதை உங்கள் மனதில் ஊன்றப்பட்டு விட்டது. அன்பானவர்களே, இனி நீங்க எப்பவுமே எனக்கு ஒரு நாள் பணம் வரும் அப்படின்னு நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போதே இந்த வினாடியே நீங்க அந்த செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றலை கொண்ட ஒரு காந்தமாக மாறி இருக்கிறீங்க. உங்களுக்கு வரும் ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு வாய்ப்பும், ஒவ்வொரு சின்ன சின்ன ஆசீர்வாதங்களும் மிக அற்புதமா நீங்க வரவேற்கணும். அதை நன்றி சொல்லி எப்பவுமே வரவேற்க கத்துக்கோங்க. இந்த சங்கல்பத்தை மட்டும் எப்பொழுதும் உங்களுடைய மனசுல ஓட விட்டுட்டே இருங்க. நான் அமைதியாக இருக்கிறேன், நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், நான் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற செல்வத்துக்கு தகுதியானவன். அவ்வளவுதாங்க. உங்களுடைய வாழ்க்கையின் கதவை திறக்க பிரபஞ்சம் தயாராகிருச்சுங்க. இனிமே சந்தேகமே வேண்டாங்க. உங்களுடைய பணப்பையை, உங்களுடைய வங்கி கணக்கை, உங்கள் இதயத்தை திறந்து வையுங்கள். நீங்கள் செல்வத்தை நோக்கி போகவே இல்லை, செல்வம் தான் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கு. ஆமாங்க, எல்லாம் மாறிடுச்சு, நம்புங்க. அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில பணப்புழக்கம் அதிகரிக்க போகும் அறிகுறிகள் இதுதாங்க. இது எல்லாத்தையும் நீங்க உணர்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களை வசதி வாய்ப்புள்ள வாழ்க்கைக்கு அழகா தேர்ந்தெடுத்துருச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.